ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டு வாசலில் நண்பர்களுடன் பேசிக்கொண்டிருந்த எம்ஜிஆர், முருகா நான் முதன் முறையாக படம் எடுக்க போறேன் என்று சொன்ன தேவர். வாங்க பார்க்கலாம். நான் முதன் முறையாக படம் எடுக்க போறேன், நடிச்சு கொடுங்க, இந்தாங்க அட்வான்ஸ் என வெள்ளந்தியாக சொன்ன தேவரை ஆச்சரியத்துடன் பார்த்தார் எம்ஜிஆர். காரணம், எம்ஜிஆருக்கு அப்போது கொஞ்சம் மார்க்கெட் குறைந்திருந்த நேரம். தன் படங்க சரிவர போகாத நேரத்திலும் தன் மீது நம்பிக்கை வைத்து தேவர் தன்னை ஒப்பந்தம் செய்ய வந்ததே எம்ஜிஆரின் ஆச்சரியத்துக்கு காரணம். அதே சமயம் மார்க்கெட் குறைந்திருந்த அந்த நேரத்தில் எம்ஜிஆருக்கு அப்போது தேவை ஒரு நல்ல கதையும் அதை எடுக்க சினிமாவில் அனுபவமும் நிர்வாக திறமையும் கொண்ட ஒரு பெரிய நிறுவனம். இதனாலேயே பல சிறு நிறுவனங்கள் அனுபவம் இல்லாதவர்களின் வாய்ப்புகளை ஒப்புக்கொள்ளாமல் அப்போது தவிர்த்து வந்தார் எம்ஜிஆர். மீண்டும் திரையுலகில் புகழ் வெளிச்சம் கிடைக்க ஒரு பெரிய நிறுவனத்தை எதிர்பார்த்திருந்த நேரத்தில்தான் முன் பணத்துடன் அவரை தேடி வந்தார் தேவர். படம் இல்லாத நேரத்தில் வரும் பட வாய்ப்பை ஒப்புக்கொள்வது புத்திசாலித்தனம் என்றாலும் சினிமா தயாரிப்பில் தேவருக்கு இது முதல் முயற்சி. சினிமா தயாரிப்புக்கு முற்றிலும் புதியவர். ஏற்கனவே தான் ஆரம்பித்த சில தொழில்களில் நட்டங்களை சந்தித்தவர். அனுபவமிக்க புகழ்பெற்ற நிறுவனங்களே வெற்றியை தக்க வைக்க முடியாமல் தள்ளாடி கொண்டிருக்கும் நிலையில் தேவர் படம் தனக்கு எந்த அளவுக்கு வெற்றியை தரும் என்ற சிந்தனை எம்ஜிஆருக்கு ஏற்பட்டது. ஆனாலும் யோசித்து நேரம் கடத்தவில்லை. தேவர் மீது முழு நம்பிக்கையோடு மறு பேச்சின்றி வீட்டின் வாசலிலேயே வைத்து அட்வான்ஸ் தொகையை பெற்றுக்கொண்டார். எம்ஜிஆரின் இந்த உடனடி சம்மதத்திற்கு பின்னணி ஒன்றுண்டு. எம்ஜிஆரும் தேவரும் தொடர்ந்து படங்களில் இணைந்து நடித்து கொண்டிருந்த நேரம். மர்மயோகி படத்தில் தேவரும் எம்ஜிஆரும் இணைந்து நடித்து கொண்டிருந்த போது இருவருமே சினிமாவில் வெற்றி கோட்டை தொட போராடி கொண்டிருந்தார்கள். கோவையில் படப்பிடிப்பு நடக்கும் சமயங்களில் இருவருக்கும் ஓய்வு கிடைத்தால் மருதமலைக்கு செல்வார்கள். ஒரு முறை அப்படி சென்றபோது, முருகா, திறமையையும் உழைப்பையும் போட்டு சினிமாவில் நாம் போராடுகிறோம். ஒரு நாள் நாம இதில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். அப்படி நம்மில் யார் ஒருவர் நல்ல நிலைக்கு வந்தாலும் மற்றொருவரை மறக்காமல் கை தூக்கி விட வேண்டும் என்றார் தேவர். அதற்கு எம்ஜிஆர் கண்டிப்பா அண்ணே என உறுதி கொடுத்தார். தேவர் தன்னை ஒப்பந்தம் செய்ய வந்தபோது இந்த பழைய ஒப்பந்தம் எம்ஜிஆரின் நினைவில் ஒரு கணம் வந்து போயிருக்க வேண்டும். அதனால்தான் படத்தின் வெற்றி தோல்வியை பற்றி சிந்திக்காமல் தாய்க்கு பின் தாரம் என்ற அந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டார். இரண்டு நண்பர்களின் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. தாய்க்கு பின் தாரம் வெளியான பின் எம்ஜிஆரின் மார்க்கெட் மீண்டும் உயர்ந்தது. மீண்டும் பெரிய தயாரிப்பாளர்களின் கார்கள் லாயிட்ஸ் சாலையில் அணிவகுக்க ஆரம்பித்தன. தேவரும் தொடர்ந்து படங்களை தயாரிக்க ஆரம்பித்தார். பெரிய பெரிய நிறுவனங்களே மூக்கில் விரல் வைக்கும் அளவுக்கு பட தயாரிப்பில் தேவர் ஒரு விஷயத்தை செயல்படுத்தி காட்டினார். ஆம், தன் படங்களின் பூஜையன்றே அதன் வெளியீட்டு தேதியையும் அறிவிப்பார். ஒரு நாள் முன்னதாகவோ தள்ளியோ இன்றி குறித்த நேரத்தில் அது வெளியாகும். பெரிய நிறுவனங்களே பின்பற்ற முடியாத இந்த விஷயத்தை தேவர் எளிதாக சாத்தியப்படுத்தினார். தாய்க்கு பின் தாரம் படத்தில் துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளியான நல்ல நேரம் வரை மொத்தம் பதினாறு படங்கள் தேவர் பிலிம்ஸுக்கு நடித்து கொடுத்திருக்கிறார் எம்ஜிஆர். ஆச்சரியம் என்னவென்றால் படத்தை தாமதமாக முடித்து கொடுப்பார் என்றும் சரியான ஒத்துழைப்பு தரமாட்டார் என்றும் கூறப்பட்ட எம்ஜிஆரின் இந்த படங்கள் அனைத்தும் குறித்த தேதி வெளியாயின என்பதுதான். இதில் தேர் திருவிழா என்ற படம் பதினாறு நாட்களில் தயாரிக்கப்பட்டு வெளியானது என்பது திரையுலகம் இன்றும் நம்பாத விஷயம். இப்படி எம்ஜிஆரை வைத்து தான் தயாரித்த படங்களை குறித்த தேதியில் வெளியிட்டு அவருக்கு இருந்த அவப்பெயரை நீக்கினார் தேவர். எம்ஜிஆர் படங்கள் தாமதமாவதற்கு எம்ஜிஆர் மட்டுமே காரணமில்லை என்று திரையுலகம் அப்போதுதான் உணர்ந்தது. தன் திரையுலக வாழ்க்கையில் ஒரு தயாரிப்பாளரின் படங்களில் எம்ஜிஆர் அதிகம் நடித்திருக்கிறார் என்றால் அவர் சின்னப்ப தேவர் ஒருவர்தான்.